ம்.
எத்தனை சண்டைக்குண்ணே போயிருக்கு?
4 சண்டை.
4 சண்டை.
ம்.
4 சண்டை ப்ரைஸு.
ஆ.
எவ்வளோ என்ன ப்ரைஸு?
ரேஸ்லாம் 10 ரூபா 12 ரூபாண்ணே.
10 ரூபா 12 ரூபா. ஓகேண்ணே. இதுண்ணே
இதெல்லாம் இன்னும் எடுத்துகிட்டு போகிறது இல்லைண்ணே.
வளர்ப்புக்கு
ஆ, வளர்ப்பு விற்கிறது.
விற்கிறது. இது ரேட்டு எவ்வளோண்ணே?
இதான் ரேட்டு 12 ரூபா.
ரேட்டு 12 ரூபாங்கிறீங்க.
12, 20 ரூபா, 30 ரூபா இந்த மாதிரி.
ஆ, இது என்ன ரகம்?
காகம்.
காகம். Okay okay. இங்கே இருக்கிறது எல்லாமே காகம் தானா?
மயில்.
அது 2 3 மயிலா ஒரே மாதிரி கொண்டு இருக்கேன்.
மயில், செங்கருப்பு.
ஆ, எல்லாம் சண்டைக்கு பழகலா?
நான் பழகினது தான், இன்னும் எடுத்துகிட்டு போகிறது இல்லை.
ஆ, இல்லை நீங்களே அடை வச்சு நீங்களே இது பண்ணிடுவீங்க.
ஆ.
ஆ, கொத்தாதுல?
ஆ, கொத்தாது கொத்தாது.
எல்லாம் மயில் தான்.
இது மயில்ண்ணே, நடுவில் நிற்கிறது.
இது மயில். அது
அது வந்து வெள்ளையில் சொல்லிக்குடி.
என்ன என்ன கோழி?
சொல்லிக்குடி.
ஆ, இல்லை பூரி.
அது வந்து பூதி.
இல்லை இதுக்கு இறங்குனது தான்.
ம்.
ஆ, இல்லை இதே மாதிரியாவே இருக்குமா? ஆ, அது ஜோடி இல்லை குஞ்செல்லாம்?
அது ஜோடியில் உள்ள கொஞ்சம் வெளியே நிற்கிது, வெளில நிற்கிது.
இல்லை இந்த குஞ்சு கோழி குஞ்சு கொஞ்சம் சின்னதெல்லாம் எதுக்கு விற்பீங்க?
அதான் கோழி குஞ்சு குட்டியாக போட்டு தான் ஆகணும். கோழி குஞ்சுங்களாக தான் அடையும்.
ஆ ஆ ஆ.
அதெல்லாம் வளர்ந்து அதுக்கப்புறம் இப்படி தயார் பண்ணிட்டு
ம் ம், ம். இது என்ன அது?
பூதி.
ஆ, எல்லாம் சேல்ஸுக்கு நிற்கிது. ஆ,
ம்.
இது ரேட் எவ்வளோண்ணே? இது ரேட் எவ்வளோண்ணே?
இதெல்லாம் 50 ரூபா 60 ரூபான்னு.
50 ரூபா.
பிடிச்சி பார்க்கலாமா? கொத்தாதுல? 50 ரூபா இந்த கோழி. பாபா பயப்படாதவா, பாபா பாபா. 50 ரூபா வேணும்னா கான்டாக்ட் நம்பர் தரோம், அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லாம் வளர்த்து சண்டைக்கு ஒரு தயாராக வச்சுருக்காங்க. சமயபுரத்தில் தான் இருக்குது கோழியெல்லாம். உங்களுக்கு வேணும்னா அந்த கோழியெல்லாம் நீங்கள் ஃபோன் நம்பர் தரோம், அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கம்மியாக தர சொல்லி கொஞ்சம் கேட்டு போகிறேன், நீங்களும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தருவாங்க. அந்த கோழி நிறையா அவங்க வெளியில் விட்டுருக்காங்களாம். இது எவ்வளோ தானே?
இதெல்லாம் அதே ரேட் தானே?
எல்லாம் 50 ரூபா.
ஆ
அது மட்டும் தான் கம்மி. ம். அண்ணா அது ரெண்டுண்ணே, அது ரெண்டுண்ணே மயில்.
ஆ அதெல்லாம் மயில்.
அது ரேட்டுண்ணே
அது தெரிலண்ணே. விற்றா 30 ரூபா.
30 ரூபா. ஆ ஆ. மயில் தான் நிறைய நிற்கிது. ஆ
மயில்
இது
சொல்லி
சில்லிப்பெரி. இல்லை எத்தனை மாதத்துக்கு குஞ்சுண்ணே?
இதான் 2 மாதம் வந்து
2 மாதத்துக்கு குஞ்சு அது மாதிரி. ஆ ம்.
சண்டைலாம் தடை சண்டைலாம் கிடையாதுண்ணே. எல்லாம் மேலே போகிறது.
ஆ
சண்டைலாம் கீழெல்லாம் கிடையாது. எல்லாம் அவ்வளோ தூரத்தில் எங்கேயும் அடிக்கிறாங்கலாம்.
பறந்து பறந்து அடிக்கும். ஆ ஓகே. எல்லாம் தயாராக பழகி வச்சுருக்கீங்க. ஆ
இதெல்லாம் பட்டை. ஒரு மாதம் குஞ்சு.
பட்டா. ஆ ஒரு மாதத்துக்கு குஞ்சு.
ஒரு மாதம் குஞ்சு.
ஆ ஆ ஆ. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். அப்படியே
ஃபோன் நம்பர் நம்மகிட்ட ஃபோன் தான் இல்லைண்ணே.
சொன்னீங்கன்னா இப்போ பார்த்துட்ருக்காங்க எல்லாமே கேட்பாங்களா?
ஃபோன் நம்பர் இல்லைண்ணே. அவரு கோழி நல்லா இருக்காரு.
ஆ ஆ ஆ.
அவர் வெளில போயிருக்காரு.
வெளில இருக்காரா? சரி, நம்பர் எழுதி கொடுத்துட்டு போகிறேன். அவரை இது மாதிரி வீடியோ எடுத்து போட சொல்லுங்கள்.
ஆ
அது என்ன விரண்டு பார்த்தோன்னே விரண்டு ஓடுது.
ஆள் குச்சம் கிடையாது.
ஆ
ஆள் குச்சம்.
அது பழகுளம் இருக்கு. ஆ
ஆள் குச்சம். ஆள் இன்னும் நிற்கல. புதுசாக இப்போ தான் கட்டியிருக்கோம்.
கட்டியிருக்கு. ஆ ஆ ஆ. இதெல்லாம் பழகிருச்சா?
ம்.
தொடலாமா? பறக்கிறது அளவுக்கு பறக்குது.
சேவல் எல்லாமே ஃபினிஷிங்காக இருக்கும்.
அதான் ஏதோ இது செஞ்சு இது இமேஜ் மாதிரி இருக்குது. ஓகேண்ணா, கோழி வேணும்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்கள்ட்ட நம்பர் இல்லையா, நம்பர் நான் எழுதி கொடுத்துட்டு போகிறேன். எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா அவங்க நம்பர் உங்களுக்கு தரேன். நிற்கிறதே சண்டைக்கு வா மாதிரி தான் நிற்கிது. Okay friends.